Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்தில் கோழிங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருச்சுன்னா அதுக்கு வந்து இந்த கஷாயம் மாதிரி வச்சு கொடுத்தோம்னா கோழிங்களுக்கு வந்து சரியாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்காக தான் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு துளசி தேவை. துளசி அப்படியே ஒரு ரெண்டு கொத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் இலைங்க இருந்தாலே நம்மளுக்கு வந்து போதும். அடுத்தது குப்பைமேனி தழை. இது வந்து நம்மளுக்குமே சளி பிடிச்சா யூஸ் பண்ணுறது தான். முக்கால்வாசி இதில் நான் செஞ்சுருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு சளி பிடிச்சாலும் யூஸ் பண்ணலாம். அது துளசி, இந்த குப்பைமேனி தழை, இது எல்லாமே யூஸ் பண்ணலாம். இப்போ குப்பைமேனி பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்துக்கிறேன். பாருங்கள், குப்பைமேனி தழை இயற்கையாக பறிச்சது. அடுத்து இது வந்து இது அடுத்தது கற்பூரவள்ளி தழை. இதுவுமே ஒரு நாலஞ்சு இலை எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குச்சியாக உடச்சிட்டு வந்து ஒரு உடஞ்ச குடத்துல வச்சது தான் செம்மண் போட்டு. அது பாருங்கள் எவ்வளோ முளைச்சிருக்குன்னு. ஃபுல்லாக கீழே இருக்கிறது ஃபுல்லாக அப்படி தான் முளைச்சது. நம்ம அப்படியே ஒரு நாலஞ்சு இலை எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வேப்பந்தழை. வேப்பந்தழையுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சளி பிடிச்சா அதெல்லாம் போடுறது தான். வேப்பந்தழையே நிறையா மருத்துவ குணம் வந்து இருக்குது. எல்லாத்துக்குமே முக்கால்வாசி வேப்பந்தழை தான் யூஸ் பண்ணுவாங்க. வேப்பந்தழையே அப்படியே ரெண்டு மூணு கொத்து அப்படியே உடச்சிக்கலாம் குட்டி குட்டியாக. இது எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் தான் இப்போ நம்மள்ட்ட கோழி இருக்குது. ஒரு பதினஞ்சு இருபது கோழி தான் இருக்குது. அதுங்களுக்காக தான் நம்ம வந்து இப்போ செஞ்சிட்ருக்கோம். அதனால் கொஞ்சமாக செஞ்சால் போதும். உங்கள்கிட்ட நிறைய கோழி இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்து முருங்கைத்தழை. முருங்கைத்தழையிலையும் பார்த்திங்கன்னா நிறையா மருத்துவ குணம் இருக்குது. நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து முருங்கைத்தழையில சூப்பு வச்சு குடிப்பாங்க. அந்த தண்டு வச்சு சூப்பு வச்சு குடிப்பாங்க. அதுவுமே சளிங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதே மாதிரி கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற முருங்கைத்தழையெல்லாம் பொறிச்சு எடுத்தாச்சு. அடுத்து வெத்தலை. வெத்தலை பார்த்திங்கன்னா என்கிட்ட அப்போதைக்கு எங்கேயும் செடி இல்லைங்க. அதனால் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றக்காக எடுத்து வச்சிருந்தேன். ரெண்டு நாள் ஆச்சு வாடி, அதை எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையும் குட்டி குட்டியாக பிச்சு பிச்சு போட்டோம்னா தான் வந்துட்டு சீக்கிரம் வேகும். அப்போ தான் அதோட சாறு வந்து இறங்கும். அதுக்காக எல்லாத்தையும் வந்து குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கலாம். அப்படியே அந்த தண்டெல்லாம் நல்லா குட்டி குட்டி குட்டியாக பிச்சிடணும். ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை நல்லா குட்டி குட்டியாக பிச்சிட்ருக்கேன். இப்போ இப்போ இதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கீழாநெல்லி கிடைக்கும். கீழாநெல்லி அது கிடச்சா கூட அதோட வேர் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். எனக்கு வந்து அந்த டைமில் கீழாநெல்லி வந்து கிடைக்கல. ஸோ அதனால் அதை நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். இதே நீங்கள் வந்து கீழாநெல்லி கிடச்சா அது கூட யூஸ் பண்ணலாம். இப்போ குப்பைமேனிலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த வேர் வந்து தேவையில்லை, அதை மட்டும் உடச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா அந்த இலைங்களை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா லேட் ஆயிடுச்சு. அந்த குப்பைமேனி தழை நீங்கள் பார்த்துருப்பீங்க பொறிக்கும் போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னு. இப்போ பாருங்கள் ஃபுல்லாக வாடிடுச்சு. அந்தளவு டைம் ஆயிடுச்சு. அப்படியே குட்டி குட்டியாக இலைங்களை மட்டும் பிச்சு பிச்சு போட்டுக்கலாம்.
இப்போ வந்து எல்லாத்தையும் குட்டி குட்டியாக பிச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையும் அந்த ஒவ்வொரு இலையை தான் நம்ம வந்து பிச்சிருக்கோம். அடுத்து இது எல்லாத்தையும் சேர்த்து வந்து பிக்கணும். முக்கால்வாசி அப்படியே பிச்சாச்சு. அப்படியே இது எல்லாத்தையும் சேர்த்து வந்து கடைசியாக போடும்போது பிச்சுக்கலாம், இல்லை இப்போ கூட பிச்சுக்கலாம். பாருங்கள், பிச்சுட்டு இருக்கேன் நான். அப்படியே அது ஒரு நாலஞ்சு அது மாதிரி கிடைக்கிற இடத்துலாம் அப்படியே பிடிச்சி பிடிச்சி பிச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த ரெண்டு இலை வந்து முடிஞ்சிச்சு. நீ அடுத்து எடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா காற்றடிக்குது, எல்லாம் பறந்துருச்சு. இப்போ அடுத்தது பாருங்கள், இது கற்பூரவள்ளி தழை. இதையுமே நல்லா முடிஞ்ச அளவு ஈஸியாக பிக்கலாம். இதைய குட்டி குட்டியாக நல்லா பிச்சு போட்டுக்கலாம். இதை நல்லா குட்டியாக பிச்சோம்னா தான் இதோட சாறு வந்து இறங்கும் கஷாயத்தில். அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ அப்படியே அந்த நாலஞ்சு இலையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், கற்பூரவள்ளி தழை வந்து பிச்சு முடிச்சாச்சு. மூணு இலைங்களே நம்ம வந்து பிச்சுட்டோம். இப்போ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வேப்பந்தழையை வந்து பிச்சுக்கலாம். வேப்பந்தழை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒவ்வொன்றா உருகிக்கலாம். உருகி அதுக்கப்புறம் அப்படியே குப்பைமேனி தழை பிச்ச மாதிரி பிச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வேப்பந்தழையை பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதிகமாக எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இதை நம்ம இலை மட்டும் தான் நம்மளுக்கு வந்து தேவை, அதனால் அதை மட்டும் எடுத்துக்கலாம். தண்டு எடுத்து வச்சிடலாம், அது தேவையில்லை. வந்து அதுவும் முடிஞ்சிச்சு வேப்பந்தழை. அடுத்தது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய செடி தான். நம்ம ஒரு குச்சியை கொண்டு வந்து நட்டோம்னாலே போதும், சீக்கிரம் வளர்ந்துடும். முருங்கை பார்த்திங்கன்னா நிறையா மருத்துவ குணம் உடையது தான். நம்ம அதை மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிறத பார்த்து தான் நிறையா எடுத்திருக்கோம் மூலிகை. இப்போ இதுவும் பார்த்திங்கன்னா பிச்சாச்சு. அதெல்லாம் கடைசியாக வந்து பிச்சு போட்டுக்கலாம். இப்போ துளசி, துளசியுமே நீங்கள் வந்து வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சோம். இப்போ பாருங்கள், அதுவுமே வாடிடுச்சு. அப்படியே குட்டி குட்டியாக பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். அப்போ தான் சாறு வந்து நல்லா இறங்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய அனுபவத்தில் நான் வந்து செஞ்சது தான். நான் வந்து என் கோழிங்களுக்கு வந்து யூஸ் பண்ணி அனுபவத்தில் நான் சொல்கிறது தான் இது. நான் வந்து என் கோழிங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த இது மழை காலம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே கொடுத்துருவேன். அது வந்து தண்ணியிலேயே நம்ம வந்து கலந்து வைக்கலாம். இல்லை மழை காலம் ஸ்டார்ட் ஆகி சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த சிரஞ்சு இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த ஊசியை மட்டும் கழட்டிட்டு நம்ம அந்த பிளாஸ்டிக்கில் அப்படியே எடுத்து எடுத்து கொடுக்கலாம். அதோட கோழிங்களோட சைஸ் பொறுத்து நீங்கள் கொடுக்கலாம். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வெயிட்டு கணக்கு வச்சு கொடுப்பாங்க, அப்புறம் அதோட வயசு கணக்கு வச்சு கொடுப்பாங்க. நீங்கள் அதை வந்து எப்படி வேணால் கொடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து அடுத்தது துளசி வந்து பிச்சாச்சு. இப்போ எல்லா இலைங்களுமே நல்லா குட்டி குட்டியாக பிச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஆறு மூலிகையும் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ரெடி பண்ணணும். அந்த கஷாயம் வந்து ரெடி பண்ணுறக்காக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சீரகம். சீரகம் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ கோழிங்க வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவு எடுத்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒன்றரை ஸ்பூன் பக்கமாக வரும். மிளகு மிளகு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் போடுறதுல பார்த்திங்கன்னா எட்டு மிளகு இருக்குது. அடுத்து இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மிளகு, மீதி வந்து உள்ளே போட்டுக்கலாம். ரெண்டு மிளகு, ஒரு பத்து மிளகு போட்டால் போதும். இருபது கோழிங்க இருந்துச்சுன்னா. நான் வந்து அவ்வளோதான் போடுறேன். ஏன்னா இது கற்பூரவள்ளி அது எல்லாமே வந்து காரம்தான். அதனால் மிளகு வந்து அதிகமாக போட்டால் கோழிங்களுக்கு வந்து இதாயிரும் காரத்தில். அதனால் இது போட்டு இதை மட்டும் நல்லா இடிச்சுக்கலாம். இந்த ரெண்டை மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா இடிச்சிட்டு அதுக்கடுத்து இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடணும். இதில் நீங்கள் வந்து பூண்டு போடுறனாலும் போடலாம். பூண்டு, சின்ன வெங்காயம் அதெல்லாம் போடலாம். நான் வந்து அதெல்லாம் இது வரைக்கும் போட்டதில்லை. சின்ன வெங்காயம் வேணால் சளி பிடிச்சதுன்னா வந்து குட்டி குட்டியாக அரிஞ்சு போடலாம், அது வந்து ரொம்ப நல்லது. நான் வந்து அது வேணால் போட்டிருக்கேன். இப்படி இதில் வந்து சின்ன வெங்காயத்தை பூண்டுலாம் நான் வந்து ஆட் பண்ணதில்லை. நீங்கள் வந்து ஆட் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து முடிஞ்சுச்சு. இதுக்கடுத்து இதை வந்து அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இடியலைன்னா கூட இன்னும் ரெண்டு தடவை நல்லா அப்படியே விரலை விட்டு கலக்கி விட்டு திரும்ப திரும்ப நல்லா இது மாதிரி இடிச்சுக்கோங்க. இப்போ ஓகே, இது அவ்வளோதான், நல்லா இடிஞ்சிருக்கு. இப்போ நல்லா இடிச்சாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அதில் அந்த கடைசியில் அந்த பொடி பொடியாக இருக்கும், அதுதான் வந்து ரொம்ப நல்லது. அது எல்லாத்தையும் நல்லா வந்து எடுத்துக்கோங்க. மிளகு இது சீரகம்லாம் நல்லா இடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்தது ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த குண்டாவில் இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு குண்டா தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த ஒரு குண்டா தண்ணி வந்துட்டு நம்ம வந்து கா குண்டா தண்ணி ஆகணும். அது நான் எப்படிங்கிறத அடுத்தடுத்து போக போக சொல்கிற வீடியோ. பார்த்திங்கன்னா அடுத்தது மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் அதுக்கு மேலே கூட போடுறேன்னா போடலாம், நான் வந்து ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அடுத்து மஞ்சத்தூள் வந்து நல்லா கலக்கியாச்சு தண்ணியில். மஞ்சத்தூளுமே நல்லா உங்களுக்கு வந்து தெரியும், நிறையா மருத்துவ குணம் வந்து மஞ்சத்தூளில் இருக்குது. இப்போ அதுக்கடுத்து பாருங்கள், ஒவ்வொரு கீரையாக நம்ம வந்து நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. ஒவ்வொரு கீரையாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த இடித்தோம் இல்லையா, அந்த இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிட்டோம். அதை ஆட் பண்ணி அதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இப்போ அதுக்கடுத்து ஒவ்வொரு கீரையாக நம்ம வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், குப்பைமேனி தழை போட்டாச்சு. அடுத்தது வெத்தலை, அதுவும் போட்டாச்சு. அடுத்து முருங்கைக்கீரை போட்டாச்சு. அடுத்தது என்ன, அடுத்து கற்பூரவள்ளி தழை அது எல்லாமே நம்ம வந்து போட்டாச்சு எல்லா கீரையும். இதுக்கடுத்து பாருங்கள், இது வந்து இது என்னது, இது வந்து குப்பைமேனி தழை. ஃபஸ்ட்டு போட்டது வந்து துளசி, சாரி, இதுவும் வந்து அந்த குப்பைமேனி தழை தான் எக்ஸ்ட்ராவாக இருந்தது. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஆறு மூலிகை இது வந்து ரொம்ப முக்கியம். இதிலே இன்னும் ரெண்டு நீங்கள் வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணலாம். உங்களுக்கு எதெல்லாம் இது சளி பிடிச்சா நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்குது பாருங்கள். இது நல்லா கொதிக்க கொதிக்க அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி கிளறி அப்படியே அந்த கரண்டியை வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுத்தது வடிகட்டணும். அதுக்காக ஒரு குண்டா ஒன்று எடுத்துகிட்டு ஒரு பனியன் துணி தான் நான் வந்து விரிச்சிருக்கேன். அதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றிக்கலாம். அப்படியே ஃபுல்லாக ஊற்றிட்டோன்னா இப்போ அதெல்லாம் இறங்கிரும். அப்புறம் அந்த கீரை இருக்கு இல்லையா, உள்ள மூலிகை, அதை எல்லாத்தையும் அப்படியே அதில் போட்டுருங்க. ஏன்னா அதில் ஏதாவது சாறு இருந்தால் கூட அதுவும் அப்படியே வடிஞ்சிரும் கீழே. இப்போ அது எல்லாத்தையும் நான் வந்து வலிச்சு போட்டுக்கிறேன். ஏன்னா அதிலே பார்த்தீங்கன்னா இந்த மிளகு அதெல்லாம் நம்ம போட்டாலே இடித்து அதுவும் வந்து அடியில் இருக்கும். அது எல்லாத்தையும் நல்லா வலிச்சு போட்டோம்னா அது வந்து இதில் இறங்கிரும். அப்படியே ரெண்டு சைடும் கார்னர் கார்னர் பிடிச்சிட்டு ரெண்டு ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் திருகணும். இது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது நீங்கள் வந்து வடிகட்டியை வச்சு வடிக்கிறத விட இப்படி வடிச்சிங்கன்னா இன்னும் அதில் இருக்கிற சாரெலாம் நல்லா இறங்கும். பாருங்கள், நல்லா இழுத்தெல்லாம் வடித்தாச்சு. இப்போ வந்து அந்த குண்டாவில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு குண்டா தண்ணி வந்து ஊற்றணும். பாருங்கள், கா குண்டா தண்ணி ஆயிடுச்சு. ஒரு குண்டா தண்ணி ஃபுல்லாக ஊற்றினோம், இப்போ கா குண்டா தண்ணி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தொட்டியில் வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், தொட்டியில் வந்து ஊற்றியாச்சு. இதை வந்து உங்கள் கோழிங்களுக்கு செஞ்சு பார்த்து அனுபவம் நல்லா இருந்துச்சானாலும் இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து யாராவது இந்த வீடியோ வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். Thanks for வாட்சிங்.